ஸ்க்ரூ.
சரி சரி, மீட்டிங் மீட்டிங் போடுங்க, மீட்டிங் போடுங்க, மீட்டிங் போடுங்க, போங்க.
மீட்டிங்.
இப்படிலாம் பேசுற தைரியம் அடுத்து யாருக்கும் வரக்கூடாது, அமுச்சு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ்
ஆ ப்ரோ, இப்பதான் நான் செல்வா ப்ரோ ஆசை நிறைவேத்துங்க, அவரை அமுச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
நான் பார்த்தேன் ப்ரோ.
யாரு?
Bumble Babu, bumble Babu.
Bumble பாபுவா?
ஆமா, நான் பார்த்தேன் அவரை.
போடுங்க ப்ரோ.
ப்ரோ பார்த்தேன் இல்ல இல்ல, நான் பார்த்தேன் அவரை.
ப்ரோ. அந்த இடத்துல இல்ல ப்ரோ. நான் ப்ரோ
நான் பார்த்தேன் ப்ரோ. ப்ரோ நான் பார்த்தே பார்த்தேன்.
யார் யார் ப்ரோ?
பம்பிள் பாபு தானே?
நீங்க தான்.
பம்பிள் பாபு தான் ப்ரோ.
தான் ப்ரோ.
யோ, நான் தான்
நான் தான் அழுத்துறேன் பஸ்ஸர.
ப்ரோ
யோ மெண்டலே,
ப்ரோ பஸ்ஸர் அது பாரியா, பாடி கிளிக் பண்ணலையா?
இது பம்பிள் பாபு.
ப்ரோ இருங்க
இருங்க இருங்க, சொல்லுங்க ப்ரோ,
இரு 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 இரு.
ப்ரோ இருங்க ப்ரோ. நாண்டிஸ் ப்ரோ வந்து சும்மா சொல்றாரு. அந்த இடத்துலயே நான் இல்ல ப்ரோ, அவர்தான்
பார்த்தேன் அவரை. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆனா ஒயிட் டெவில் நான் நான் இம்போஸ்டர் தான், அடுத்து நீ தான் சாவ.
ப்ரோ, நான் இம்போஸ்டர் தான் உன்ன தான் கொல்லுவேன் உண்மையை சொன்னா.
ப்ரோ டிஜி ப்ரோ செல்ஃப் ரிப்போர்ட்.
யோ யோ நல்ல பரியா, நாங்க வந்து செல்வா ப்ரோ கொல்றதுக்காக அழுத்துறதியா?
யோ, நான் பஸ் அழுத்துனையா?
ஒய் ப்ரோ ஜோக்கர் இருக்கு.
இருங்க இருங்க.
ஒயிட் ஜோக்கர் நினைக்கிறேன் ப்ரோ.
அதான் அதான் white devil joker bro, correct correct.
அவர் ஜோக்கர் தான், அது correct.
White devil joker மாட்டிக்கிட்டான்.
என்ன bro?
White devil
White devil joker bro, white devil யாரும் போட்டுறாதீங்க, கொலை பண்ணிடுங்க.
நாண்டிஸ் ப்ரோ.
ப்ரோ நான்
இல்ல இல்ல, நான் ஜோக்கர் கிடையாது ப்ரோ.
நாண்டிஸ் ப்ரோ தான் ப்ரோ, அவர் சும்மா
ஏ ஒரு போட்டு அமுச்சு விடுங்க.
யோ, ஓட்டு போட்டாச்சியா?
டிஜி ப்ரோ.
ஆ
வைட்டல் ப்ரோ, டிஜி ப்ரோ கிடையாது. ஏன்னா டிஜி ப்ரோ வந்து மெயின் பஸர் கிட்ட இருந்தாங்க bro.
ப்ரோ நான் இல்ல ப்ரோ, நாண்டிஸ் ப்ரோ தான் ப்ரோ.
Bro white devil joker bro, அவன் ஒரிஜினல் லைஃப்லயும் ஜோக்கர் தான். அதனால அவனுக்கு யாரும் அவனை கொண்டு ப்ரோ கொல்றவங்க மட்டும் அவனை கொல்லுங்க, அவனை யாரும் ஓட்டு போட்டு அனுப்பிச்சிடாதீங்க.
கிடையாது.
ஆமா ப்ரோ, பாருங்க ப்ரோ, செல்வா ப்ரோக்கு என்ன அதிர்ஷ்டம் பாத்தீங்களா? நீங்க சொல்லி என்ன சாவறது, நான் எப்படி தான் சாவ தான் போறேன் அப்படின்னு.
ஒய்வி தான் இது பண்ணிருக்கான். அப்போ ஒய்வி விட்டுறலாம்.
ஒய்விவா?
ஒய்வி சேஃப் தான்.
ஆனா அவனை எனக்கு பிடிக்காதீங்க. சரி ஓகே விடுங்க, வேற இதுல பழி வாங்கிக்கலாம்.
செண்டா செண்டா.
ப்ரோ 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 காஞ்சூர் பட்டா ப்ரோ, சாவ போறேன் ப்ரோ.
ரீப்பருங்க.
இதுக்கு தான் ஏன் சிரிச்சிருக்காங்க?
ரீப்பர்ல ரீப்பர்ல ஒய்வியா? ஏ அது யாரு? ஒய்வி தான் வரான்.
அண்ணன் நல்ல எதுக்கு சிரிச்ச?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ. ஒயிட் டெவில் தான் ப்ரோ ஜோக்கர். என் கண்ணு முன்னாடி வெட்டி உள்ள போறான்.
பைத்தியம் ப்ரோ.
சிரிப்பு தாங்க முடியல எனக்கு.
அதுக்கா சிரிச்ச டண்டன்?
ஆமா ப்ரோ, என்ன ப்ரோ எல்லாம் செத்துட்டாங்க. நல்லவன் நீங்க தானே
ப்ரோ? நான் தான் சொன்னேன்.
ஆமா ப்ரோ, நல்லவனா நானே சொல்லிடுறேன் போங்க
ப்ரோ. நான் தான் சொன்னேன் டிஜி ப்ரோ தான் இம்போஸ்டர்.
ப்ரோ டிஜி ப்ரோ யார் ப்ரோ போட்டது?
அவங்கள தான் ப்ரோ செத்தது.
அப்ப நான் தான் சொன்னேன், நீங்க எதுக்கு சிரிச்சீங்க இடையில?
ப்ரோ அவன் பாருங்க ப்ரோ, அந்த மெண்டல் வந்து எலிமினேட் ப்ரோ. ஒயிட் டெவிலுக்கு வந்து எலிமினேட் ஆகணும் ஆசை இருக்கு. நீங்க கடைசி அவனை கொல்ல வேணா ட்ரை பண்ணுங்க யாரையும் போஸ்ட். ஆனா அவனுக்கு ஓட்ட போட்டு அமுச்சு விட்றாதீங்க.
ஓட்ட போட்டு அமுச்சாதீங்க ப்ரோ.
அவன் இல்ல ப்ரோ, அவன் டம்மி பீஸ், அவன் எங்களை கொல்ல.
யாரு ப்ரோ?
ஆக்சுவலா நம்மள யார் இது பண்ணது?
கத்திக்கிட்டே இருந்தா ரெண்டு மேட்ச். ஒய்வி என்ன பண்ணீங்க?
இருக்காரு?
கஷ்டப்பட்டு
லேசி போயிட்டு இல்லைங்க. இவன் தாங்க. ஒய்வி தாங்க. ஒய்வி தாங்க. ஒய்வி தாங்க.
ஹரி ப்ரோ, ஹரி ப்ரோ, கேமரா ரூம்ல பாத்தீங்களா ப்ரோ?
ஒய்வி தானே காமிக்கிறது ப்ரோ. கமெண்ட்ஸ்ல ஒய்வி.
ஆனா ஆனா யாரையும் பார்க்கல.
ஆ ஒய்வி காலி.
இங்க யாரு ஸ்கிப் ரெண்டு கொடுத்துருக்கு?
ஸ்கிப் ரெண்டா?
நீங்க தான் ஜோக்கர்னு மாட்டிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு சமாளிச்சு என்ன பண்ண
ப்ரோ? ஒய்வி காலியா இருப்பான் ப்ரோ. ச்சே, என்னால எதுவுமே பண்ண முடியாதா?
ஒண்ணும் பண்ண முடியாது. வேணாம், இதை முடிங்க, டாஸ்க் மட்டும் முடிங்க ப்ரோ. கொலகாரன் யாருன்னு பார்க்கலாம் ப்ரோ, இருங்க. ஆனா டாஸ்க் முடிங்க.
வந்தா ஒய்வி தானே?
ஒய்வி தான். ஒய்வி நம்மள கொண்டா இன்னொரு ஆள் இருக்காங்க.
கோஞ்சி.
நீங்க தான் கொலை பண்ணீங்க டாக்ஸ்.
இல்ல டாண்டன்.
சி உங்க உங்க பிஎஸ்வி சத்தியமா நீங்க இல்ல?
நான் பிஎஸ்வி சத்தியமா நான் இல்ல.
பிச்சைக்காரத்தனமா நம்ம சத்தியம் கேக்குறான் பாருங்க.
அரே நீங்க நீங்க
இல்ல டெட் பாடி எங்க இருந்தது?
டெட் பாடி வந்து இங்க தான் ப்ரோ, மெட்பே இல்ல ப்ரோ. ஆக்சுவலா அவர் ரோல்
ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ. ப்ரோ ஒருத்தர் ரெண்டு மணி கத்திக்கிட்டே இருந்தா ப்ரோ. ஒய்வி எனக்கு அது மேல கியூரியாசிட்டியா இருக்கு.
அண்ணே, ஒரே நிமிஷம் அண்ணே.
ஆ
அண்ணே, இது டொக்கு கேமரா தான் நினைக்கிறேன்.
Bro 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 Saravanan bro, நீங்க எங்க ப்ரோ இருக்கீங்க?
அவர் மொபைல்ல
ஹரி ப்ரோ ப்ரோ ஹரி ப்ரோ சொல்ல விடுங்க ப்ரோ.
அண்ணே காஞ்சூர் போட்டாங்கண்ணே.
என்ன ரோல் போட்டாரு?
காஞ்சூர்.
அப்படின்னா
காஞ்சூர் ஒய்வி
சொல்ல விடுங்க ப்ரோ.
ஏய்
லண்டன்
அந்த ரெண்டு உருவம் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு ப்ரோ. ஒய்வி தானே ப்ரோ?
என்ன வந்து கொல்ல ட்ரை பண்ணாரு. என்ன கொல்ல ட்ரை பண்ணதால அவரே செத்துட்டாரு.
பட் ஆனா ரெண்டு கேரக்டர் வந்துச்சு.
அண்ணே இல்லண்ணே, காஞ்சூர் போட்டாங்க.
அந்த ரோல் இருக்கா?
ஒயிட் ஜாக்னு ஏதோ இருக்கு ப்ரோ.
ஒயிட் ஜாக் இல்ல ப்ரோ, எந்த வேற ரோல் பாதுகாவலன்.
ப்ரோ நாதிஸ் அமைதியா இருக்காத ப்ரோ.
நாதிஸ் ப்ரோ சொல்லிடலாம்.
நாதிஸ்
லேசி பண்ணிட்டே
திட்டுவாங்க ஐஜி.
ப்ரோ நாதிஸ் ப்ரோ.
ஹரி ப்ரோ நான் சொன்னது
ரோல் சூஸ் பண்றாங்க.
ஹரி ப்ரோ நான் சொன்னது கேட்டீங்களா இல்லையா?
சொல்லி
ஐஜி ப்ரோ போட்டீங்க.
ஒக்குவா? ஏன் ப்ரோ?
நான் இல்ல ப்ரோ.
அவருக்கே ப்ரோ, அவர் தெளிவா சொல்றாரே ப்ரோ.
ப்ரோ
எல்லாரும் காலியாவதுக்கு ரெடியா இருங்க அப்போ.
நாந்திஸ் சொல்லி சொல்லுவாங்க. அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும்.
அப்பதான் வந்து தப்பா கரெக்டா சொல்லணும்னு வச்சுக்கோங்க.
பாதுகாவலனே
தப்பா சொல்லலாம் இந்த வாட்டி. ப்ரோ ப்ரோ ஐஜி தான் ப்ரோ. ஐஜி தான் ப்ரோ போட்டுருங்க. ஐஜி ஐஜி ப்ரோ நீங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி பண்ணுங்க. ஐஜி தான். பதினி பதினி இப்ப அவர் அமுச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எனிமி டியூ நக்கிட்டு போச்சுடா. நண்பா என்ன மறந்துட்டியா?
இருங்க, நாந்திஸ் என்ன பண்றாரு
பேசி
பசங்க அழுத்த வர
அழுத்துற அழுத்துறாரு. அழுத்துட்டு அமுச்சு விட்டோம்.
ஐஜி ப்ரோ
அதான் சொன்னல ஐஜி ப்ரோ தான்.
இப்படி மாட்டிக்கினீங்களே ப்ரோ.
ஏன் ப்ரோ
மாட்டிக்கினீங்களே ப்ரோ? வெண்ட் பண்ணிட்டாரு ப்ரோ.
ப்ரோ நான் வெண்ட் அடிக்கல.
வெண்ட்
ப்ரோ
இல்ல ப்ரோ, இல்ல நடிஷ் ப்ரோ, உண்மையில நான் வெண்ட் அடிக்கல
ப்ரோ. அவர் வெண்ட் பண்ணார் ப்ரோ.
இல்ல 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 ப்ரோ ப்ரோ நான் வெண்டே அடிக்கல ப்ரோ.
ப்ரோ ஐஜி ப்ரோ என் கூட தான்
நான் இந்த ரியாக்டர் சரி பண்ணிட்டு வந்துட்டேன் நான்.
ப்ரோ ரியாக்டர் சரி பண்ண ஒயிட் ஒயிட் ப்ரோ.
இல்ல இல்ல
Nandish bro, Nandish bro white white தான் லெஃப்ட் சைடுல இது ரியாக்ட் பண்ணாரு. ரூபன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
இல்ல
இல்ல இல்ல நான் வெண்ட் அடிக்கல, நான் வெண்ட் அடிக்கல ப்ரோ, நான் வெண்ட் அடிக்கல.
நல்லவன் ப்ரோ.
ப்ரோ அவரு ஐஜி ப்ரோ வெண்ட் அடிக்கல.
அடிக்கல ப்ரோ.
இல்ல இல்ல வெண்ட் அடிச்சாரு, வெண்ட் அடிச்சாரு.
அடிக்கவே இல்ல, அடிக்கவே இல்ல ப்ரோ.
ப்ரோ நான் வந்து அந்த இடத்துல நம்புறேன் நானு. போடுங்க.
இது வைவி வந்து
ப்ரோ, இவ்வளவு நான்
நல்லவன போடுங்க ரூபி.
போய் சொல்றாரு ப்ரோ. இப்போ நாண்டிஸ் ப்ரோ போய் சொல்றாரு.
ஐஜி வந்து வெண்ட் அடிச்சாரு ப்ரோ, நான் பார்த்தேன்.
இல்ல இல்ல, ஒயிட் டெவில் தான் இதை சரி பண்ணாரு. நான் ஒயிட் டெவில் கூட தான் சும்மா சுத்திட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரம் மட்டும் வெளிய போகணும். ஐஜி வெளிய போயிடணும். ஆ ஐயோ
I stand with Nandish bro. I stand with Nandish
vent அடிக்கல ப்ரோ. நான் vent அடிக்கல.
ஐஜி வந்து
Yes, yes, I stand with Nandish bro. I stand with I G
ஒருவேளை ஐஜி இம்போஸ்டர்
அடிக்கல.
I
அடிக்க மாட்டேன்.
ஐஜிக்கு போடுங்க, come on guys.
Ruban bro
IG bro இல்ல ப்ரோ.
ஐஜிக்கு போடுங்க guys.
Bro தான் ப்ரோ.
ஏ ஓட்டு வந்துருச்சு.
போடுங்க ப்ரோ.
ஐஜி ப்ரோ நீங்க தானே ஐஜி.
நல்லவன் ப்ரோ கிடையாது.
ப்ரோ நான் வெண்ட் அடிக்கலையா நான்?
I stand with Nandish bro.
Information எல்லாம் வந்துரும் ப்ரோ.
ஓஹோ,
புரிஞ்சிருச்சு அவருக்கு.
ஐஜி ப்ரோ கேட்டீங்களா?
ஐஜிக்கு புரிஞ்சிருச்சு நாம சொல்லிருப்போம்னு.
புரிஞ்சிருச்சு. இப்ப கேட்கலாம் அவர்கிட்ட. ஐஜி அன்னைக்கு ஐஜி ப்ரோ
துரோகம் நடந்துச்சு ப்ரோ. இப்படி
ப்ரோ எப்படி எப்படி நானே சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாங்களோ.
அதான் அதான் உனக்கு அன்னைக்கு சொல்லும்போது இனிச்சிச்சா? ஆ அன்னைக்கு இனிச்சிச்சா?
ப்ரோ ஆனா நீங்க எலிம் நீங்க இம்போஸ்டர்ங்கிறது ரேண்டம் ப்ரோ.
Random guess. ஆனா உனக்கு தான் ஃபோன் பண்ண நினைச்சேன். சரி உன்னை பாண்டி விட்டா நாந்திஸ் அந்த நீ கொடுத்த அந்த இருபத்தஞ்சு முப்பதுலாம் வேலை செய்யாது, அது உனக்கு தெரிஞ்சுக்கணும்ல.
என்ன ப்ரோ?
உனக்கு இனிச்சிச்சா? இப்போ இப்போ நீ என்னமா பண்ற? உனக்கே தெரியாம அன்மியூட் ஆகி பேசுற மாதிரி. யார் ப்ரோ இம்போஸ்டர் ஒரிஜினலா?
ஒய்வி ப்ரோ.
ஒய்வி தானே. எங்களை வந்து நீங்கள் சும்மா பேசிட்டு இருக்கும்போது ச்சே அந்த ஒய்வி அப்படி ஏதோ ஒன்று நடுவில் நீயா ரேண்டமாக பேசுகிற மாதிரி பேசி மாட்டி விட்டுரு.
ஒய்வி சரவண
இப்போ ஐஜி
ஏன் ப்ரோ சொன்னீங்க? நானும் ஒய்வி அழகா ஜெயிச்சிருப்போம் ப்ரோ. நீங்க வேற. சே நீங்க சொல்லி மாட்டி விட்டீங்க ப்ரோ.
எக்ஸ்ட்ரா வாய்ஸ் போடுறாரு.
ப்ரோ ஐஜி ப்ரோ மியூட் போடல.
மியூட் போங்க ப்ரோ.
ப்ரோ ஒய்வி மாட்டிக்கொண்டாயே.
ப்ரோ வைவி வைவி வாங்க.
அதான் ஒய்வி தான் ப்ரோ, போடுங்க கம் ஆன்.
போடுங்க எமர்ஜென்சி.
அவ்வளவுதான் ஒய்வி ப்ரோ. டாடா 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 ப்ரோ.
இருங்க இருங்க இருங்க. ஏங்க சொல்றாருடா.
இல்ல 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 கைஸ் ஒய்விக்கு போடுங்க, ஒய்விக்கு அவர் இல்ல ப்ரோ, ரெண்டு வாட்டி
ஏங்க நான் இல்லங்க.
ப்ரோ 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 ஜெனுனா சொல்றேன் ப்ரோ.
ப்ரோ எப்படி?
அவர் அவர் இல்ல, அவர் இல்ல, ஜெனுனா சொல்றேன்.
ப்ரோ ப்ரோ இல்ல இல்ல ஒய்வி தான், ஒய்வி தான். நானிஸ் ப்ரோ ஒய்வி மேல ஒய்வி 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 தான்.
அவர் இல்ல ப்ரோ.
ஒய்வி ஒய்வி
போடாதீங்க ப்ளீஸ், சீக்கிரம் போடாதீங்க.
ஹரி ப்ரோ கேளுங்க, நான் எவ்வளவு நேரம் இருந்தேன்னு.
போட்டாச்சு ப்ரோ, போட்டாச்சு.
Bottom of my heartல சொல்றேன், அவர் இல்ல ப்ளீஸ்.
நோட்டு நோட்டு நோட்டு.
பாப்பரு.
வைவிக்கு இது பண்ணுங்க.
நான் இல்லங்க டண்டுங்க.
ப்ரோ யார் ப்ரோ? ப்ரோ ஒய்வி தான் ப்ரோ.
இல்ல வைவி தான், வைவி தான்.
ப்ரோ பாத்தீங்களா? இன்ஃபர்மேஷன் கொடுத்தா யாராவது இல்ல ப்ரோ தப்புங்கிறாங்களா பாருங்க.
போடுங்க.
வாங்க ரெண்டு ரெண்டு பேரா போலாம் ப்ரோ. ரெண்டு ரெண்டு பேரா போலாம் வாங்க.
நல்ல வேளை ப்ரோ அவருக்கு ஒரு chance இருக்கு.
மறுபடியும் அந்த கக்கூஸ் போற சிரிப்பு சிரிக்கிறான் பாருங்க ப்ரோ.
அவர்ட்ட.
ப்ரோ அந்த ப்ரோ ஒய்வி இப்போ வந்து டென்ஷனா இருப்பான்ல சம்பத்து அப்படின்னு.
இவர் நானே சின்ன செத்து போயிருப்பார்.
ம் இப்ப மறுபடியும் குழப்பி விட்டு நாந்திஸ்ட ப்ரோ ஐஜி ஏமாத்துறாரு.
இல்ல இல்லங்க, மேட்ச் முடிஞ்சதுங்க, ரிப்போர்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
அப்புறம் வைவி அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ. செல்ஃப் ரிப்போர்ட் அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க.
அவுட் ஆக போறீங்கன்னு முடிவாயிருச்சு. எனக்கு ஓட்டு போட்டு அவுட் ஆகுங்க
ப்ரோ. வைவிக்கு போடுங்க.
இருங்க இருங்க ப்ரோ. ப்ரோ உங்க கூட தான் ப்ரோ ரியாக்டர் கிட்ட இருந்தேன்.
ப்ரோ. ப்ரோ ரியாக்டர் கிட்ட இருந்தா அப்படியே போய் கொன்னுட்டீங்களே அவரை. டன்னா
எங்க ப்ரோ கொன்னேன்? அங்க போன ரிப்போர்ட் பண்ணேன் ப்ரோ.
ப்ரோ ஒரு நிமிஷம்
ப்ரோ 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 வேற என்ன ஐஜி போய் சொல்றாரு bro. Hari bro bro Hari bro
ஜெயிச்சிரலாம்.
Hari bro
Hari ப்ரோவா bro? அவர் ஒண்டி தான் ப்ரோ இருக்காரு.
ப்ரோ ஹரி ப்ரோ போட்டுறலாம் ப்ரோ.
நான் உங்க கூட தான் ப்ரோ இருந்தேன். அங்க இருந்து போகும்போது பாடி பார்த்தேன் ப்ரோ.
அடே அடே அடே, நான் இல்ல நான் இல்ல.
ஹரி ப்ரோ போட்டுருவோமா ப்ரோ? வைட்
ப்ரோ நிஜமா ஹரி ப்ரோ தான் ப்ரோ, நம்புங்க ப்ரோ.
நாண்டிஸ் ப்ரோ தான் ப்ரோ இம்போஸ்டர்.
ப்ரோ நாண்டிஸ் ப்ரோ கிடையாது ப்ரோ.
நான் கிடையாது.
உடனே மாத்துற மாதிரி இருந்தாலும்
ஒண்ணு பாத்தீங்களா?
ஹரி ப்ரோ எனக்கு போட்டு
அவனே அவனை ஓட்டு போட்டுட்டு இருக்கான் பாருங்க. எலிமினேட் அவனே.
இல்ல
நீங்க இல்லையா ஹரி ப்ரோ?
நாண்டிஸ் நீங்க தானே?
நீங்க தான்.
நான் இல்ல ப்ரோ, நான் இல்ல.
சரி நாண்டிஸ் ப்ரோ எனக்கு அது ஓட்டு போடுங்க.
என்ன ப்ரோ இப்படி ஜெயிக்கணுமா?
நாண்டிஸ் இப்போ என்னடா அது அப்படின்னு நினைச்சிட்டு பாரு.
இப்போ அவ்வளவுதான் முடிஞ்சது மேட்ச்.
நம்பிக்கைலாம் வீணா போச்சு ப்ரோ. ச்சே.
சத்தா நாண்டிஸ்
அங்க பாருங்க.
ஓடு ஓடு ஓடு. அம்மா சத்தா ப்ரோ. இப்போ ஓய்வி கொண்டானா வின்னு ப்ரோ. ஓய்வி
அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சது.
அவ்வளவுதான். இம்போஸ்டர் ஒரு கொலை பண்ணுங்க ஜெயிச்சிடலாம். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான்
நாண்டிஸ் இனிச்சிச்சா?
அவ்வளவுதான்.
இல்ல இல்ல தெரியும், நீங்க சொன்னீங்க தான் இது பண்ண
தெரியும் ப்ரோ. ஐஜி ப்ரோ ஐஜி இருக்காருல, போன முறை அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு பேர்த்த அப்படி
தெரியும் ப்ரோ, இது வைவி தான்ட்டு. சரி நீங்க சொன்னீங்களா அதுக்காக தான்.
இல்ல ப்ரோ ஐஜி கண்டுபிடிச்ச அம்ச பத்தியா?
நாண்டிஸ் ப்ரோ
ஐஜி வேஸ்டியா நீ வாதாடுறது
ப்ரோ. அவரு வெண்ட் அடிச்சுங்கன்னு சொன்னோனே எனக்கு எப்படி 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 நோ நோ நோ
ப்ரோ. ஆனா நீ போயிட்ட.
நீ ரேண்டம் ப்ரோ, இருக்கிறதுலே பயங்கரமான ரேண்டம்.
சரி நாண்டிஸ் ப்ரோ எதுக்கு ப்ரோ என்ன சொன்னீங்க? நான் எதுவுமே பண்ணலையே
ப்ரோ. நீங்க வந்து அங்க வந்தீங்க ப்ரோ, டெட் பாடி கிராஸ் ஆயிட்டு.
டெட் பாடி கிராஸ் ஆயி வந்தனா இது எப்ப?
யோ உன்னதான் டெட் பாடின்னு நினைச்சிருக்காரு அவரு. நீ நீ போடு மூஞ்சில ரியாக்ஷன்லாம் வந்தியா?
ஜோக்கர் வந்தா ஜெயிக்கலாம்னு
ஐஜி தான்
ப்ரோ. நம்ம நம்ம கம்யூனிட்டி மகேஷ் பாபு
ப்ரோ. வெண்ட் அடிக்கல எப்படி வெண்ட் வெண்ட்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு அப்படியே எகுறுது
ப்ரோ. அது ஒய்வி எதுக்கு உன் பேர் சொன்னாரு இம்போஸ்டரா?
யாரு ப்ரோ?
ப்ரோ எதுக்கு தெரியுமா நான் ஜெயிக்க விட்டேன்? ஏன்னா உண்மையான ஒய்வி யாரும் கண்டுபிடிக்கல. சரி அவன் ஜெயிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டோம். மாத்தி மாத்திலாம்.
ஆனா ப்ரோ செல்வ ப்ரோ ஆசைப்பட்ட மாதிரி செத்துட்டீங்களா?
செல்வ ப்ரோ உன்னாலதான் நாங்க என்ன மாட்டிருப்போம். நீங்க கேட்டனால சரி அவர் போட்டு அனுப்பிச்சு விட்டுருங்கன்னு போடலாம்னு சொல்லி வந்து பார்த்தா இந்த ஜோக்கர் ப்ரோ, அசல் ஜோக்கர் ப்ரோ. சிரிங்க ப்ரோ எல்லாரும் ஒயிட் டேபிள் பார்த்து. அசல் ஜோக்கர் முன்னாடி ரிவீல் ஆயிட்டு
ஒயிட் டேபிள் ப்ரோ என்னோட மோசம் ப்ரோ.
ப்ரோ கடைசியா கெஞ்சனா பாத்தீங்களா, எனக்கு ஓட்டு போடுங்களேன் நந்தீஷ் ப்ரோ அப்படின்னு.
ஒயிட் டேபிள் ப்ரோ என்னோட நீங்க.
கெஞ்சினா ப்ரோ. ஆமா பபுள் பாபு இன்னொருத்தர் பீட் பண்ணிட்டாரு.
அதான் ப்ரோ என்னையே மிஞ்சிட்டாரு ப்ரோ.
பீட் பண்ணிட்டாரு ப்ரோ. ரெண்டு ஜோக்கர்ஸ் ப்ரோ. ஒன்னு பபுள் பாபு இருந்தாரு, ஆனா அந்த பதவி வந்து இப்ப இவருக்கு புதிய ஜோக்கர்.
ஷாம்.